ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணுறேன். ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா நம்ம சேனலில் வீடியோ போட்டு. வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி பாட்டு பார்க்கலாமா? தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கு அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். அழகாக இருக்கலாம் பாடல். வேறு யாரும் இல்லை, நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எழுதினது பாடினது பாடல். திருத்தொண்ட தொகை 11 பாடல்களை கொண்டிருக்கான். இது 60 தனி அடியார்களையும் 9 தொகையடியார்களையும் புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடல். எங்கே பிறந்திருக்கு? நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாரை நம்ம சிவபெருமான் ஆட்கொள்ளும் போது அவர் இந்த அடியவர்களை பார்த்து இவங்களுக்கெல்லாம் நான் அடியேனாகும் நாள் என்னாலோன்னு வியந்தப்போ சிவபெருமான் எடுத்து கொடுத்த வாக்கியம் தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன். ஆமாங்க, கருணையே வடிவானவர் இல்லையா? தன்னை வணங்கும் அடியவனுக்கு அவரோட பாசத்துக்கு நான் ஒரு அடிமையாக இருக்கணும், இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு சிவன். சரி, எதுக்கு இந்த பாட்டு, எதுக்கு இந்த விளக்கம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. சிவன் கோவில்களுக்கு செல்லும்போது 63 நாயன்மார்கள் சிலைகளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நான் பார்க்கும்போதெல்லாம் நினைப்பேன், அடியார்க்கு அடியேன் அப்படின்னு நாம் வணங்கும் சிவன் சொல்கிறாரு, இவங்க அப்படி என்ன சிறப்பாக வாய்ந்தவங்க அப்படின்னு நினைப்பேன். இவங்களை நாமளும் வணங்குறோம், 63 பேரையும் பார்க்குறோம். ஏன் எதுக்கு இவங்களுக்கு இந்த சிறப்பு அப்படின்னு நான் பல நேரங்களில் நினைப்பேன். ஒரு சில நாயன்மார்களோட கதை பரவலாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் 63 பேரோட கதைகள் அனைவருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. அப்படி என்னோட மனசில் ஏற்பட்ட கேள்விக்கான விடை தான் இந்த பதிவு. ஆமாங்க, இனி வரக்கூடிய காலத்தில் இந்த 63 நாயன்மார்களோட வரலாறை நம்ம சேனலில் போடலான்னு இருக்கிறேன். வாரத்துக்கு 2 நாயன்மார்கள் கதையாட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் அந்த கதைகளை கேட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சிவன் கோவில்களுக்கு போகும்போது, ஓஹோ இதனால தான் இந்த அடியார் இந்த சிறப்பை வாழ்ந்திருக்கிறாரு, இதில் 2 பெண்ணடியார்கள் வேறு இருக்கிறாங்க, அப்போது எவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தவர்கள் இல்லையா? அதனால் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் 63 பேரோட கதைகளும் உங்களுக்கு தெரியும். அடுத்த தடவை அவங்கள பார்க்கும்போது இதனால தான் நீங்கள் சிறப்பாக, இந்த சிவனே உங்களிடம் தன்னை அடியவனாக இருக்கணும்னு ஆசைப்படுறாரா அப்படின்னு நினைக்கிப்பீங்க. ஓகேயா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Bye bye.